வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே,
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க,
சாதி வாரி கணக்கெடுக்க
மத்திய அரசை காட்டாதே, முடியாதா, முடியாதா,
மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா, எடுக்க முடியாதா,
உங்களால் கணக்கெடுக்க முடியாதா?
தமிழகத்தில் முந்தைய அதிமுக அரசு வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கியது. இதனை அடுத்து வந்த தற்போதைய மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் தடை பெற்றது. இதனை எதிர்த்து மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடியதை அடுத்து இந்த 10.5% இடஒதுக்கீட்டினை வழங்கிட தடையில்லை என அறிவிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு 1000 நாட்களை கடந்த நிலையில் இதுவரை தமிழக அரசு அமல்படுத்த முன்வரவில்லை. எனவே இதனை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் 10.5% இடஒதுக்கீட்டிற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மீன் மார்க்கெட் பகுதியில் இருந்து ஊர்வலமாக சென்று காந்தி பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடியேந்தி கோரிக்கை முழக்கமிடப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மக்கா ஸ்டாலின் தலைமை வகித்தார். உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ. ஆலயமணி முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டது.
வெல்க வெல்க வெல்கவே. நீதி போராட்டம். வெல்க வெல்கவே. வெல்க வெல்கவே. இடஒதுக்கீட்டை வழங்க மனசில்லாத தமிழக முதலமைச்சர். கொடுத்து விடு, கொடுத்து விடு. சாதி மாற்றம். 1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சியே,
ஸ்டாலின் அண்ணாச்சியே.
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
திராவிட மாடலா. நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா.
திராவிட மாடலா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர்கள் 10.5% வழங்குவதற்கு
இல்லை, தடையில்லை. 10.5 இது ஏதும் தடையில்லை.
ஏதும் தடையில்லை. இது ஏதும் தடையில்லை.
இது ஏதும் தடையில்லை.
மனமில்லை, மனமில்லை, ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
மனமில்லை, மனமில்லை. ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
மனமில்லை, திமுக அரசுக்கு மனமில்லை,
மனமில்லை, மனமில்லை. திமுக அரசுக்கு மனமில்லை.
திமுக அரசு,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே,
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க,
சாதி வாரி கணக்கெடுக்க
மத்திய அரசை காட்டாதே, முடியாதா, முடியாதா,
மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா, எடுக்க முடியாதா?
உங்களால் கணக்கெடுக்க முடியாதா?
இல்லை, அவசியம் இல்லை, அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா?
கல்லு உடைக்கிற எங்க சாதி,
கல்லு உடைக்கிற எங்க சாதி,
கல்லு உடைக்கிற எங்க சாதி, கலெக்டர் ஆகக்கூடாதா?
கல்லு உடைக்கிற எங்க சாதி கலெக்டர் ஆகக்கூடாதா?